ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம்.
ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம்ங்க. இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க, என்ன பண்றீங்க?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்க ரொம்ப நல்லா இருக்கோங்க.
நல்லா இருக்கோம். எல்லாரும் நிறைய பேரு நேத்துல இருந்து நைட்ல இருந்து இப்போ இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் நிறைய பேர் மெசேஜ்ல இருக்கட்டும், ஃபோன் கால்ல இருக்கட்டும், கமெண்ட்ஸ்ல இருக்கட்டும், வயநாட்டுல இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது, நீங்க எல்லாம் சேஃபா இருக்கீங்களா, என்னமோ உங்களுக்கு எதுவும் பிரச்சனையாலாம் கேட்டுட்டு இருக்கிறீங்க. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க சேஃபா தான் இருக்கோம். ஆனா ஒரு கஷ்டமான விஷயம் என்னன்னா, இங்க தொ பக்கத்துல ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி தான் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்குது. மேப்பாடின்ற இடத்துல ம மண் சரிவு, நிலச்சரிவு ஏற்பட்டு அந்த மாதிரி நிறைய குடும்பங்கள், நிறைய மரணங்கள், நிறைய பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குது. ஆஹ் அந்த
இன்னும் மீட்பு பணியில ஆளுங்க இறங்கிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. மீட்டு எடுக்க முடியல. ரொம்ப தூரம் இல்லைங்க, நம்ம ஊர்ல இருந்து ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா பாயிண்ட்டுக்குள்ளதான் இருக்கும்.
ஆமா, பதினஞ்சு கிலோமீட்டரு இருபது கிலோமீட்டருக்குள்ளதான் வரும். அந்த மாதிரி ஒரு இடத்துலதான் நிறைய மழை. என்னன்னு கேட்டாக்க ஒரு மூணு நாலு நாள் ரொம்ப இந்த வருஷம் அதிகமான மழை தான். ரொம்ப மழை பெஞ்சுக்கிட்டே இருந்தனால நிறைய தண்ணி மழையில ஊறி மண் சரிஞ்ச உடனே பாறைகள், பெரிய பெரிய பாறைகள்லாம் உருண்டு வந்து வீட்டுல இடிச்ச உடனே விடிய காலம் மூணு மணிக்குன்னதோட யாராலையும் பாதுகாப்பான இடத்துக்கு ஓடி சேர முடியல. வீடெல்லாம் நல்லா மண்ணுக்குள்ள போயிருச்சு. இது வரைக்கும் நிறைய எண்பது எழுபது எண்பது தொண்ணூறு உடல்கள் எடுத்திருக்கிறாங்க. நிறைய இன்னும் மண்ணுக்கடியிலே இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இருந்தாலும் ரொம்ப மன வருத்தமான நிகழ்வு தான் அது.
எங்களுக்கு போயும் இங்க பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கோம். ஏன்னு கேட்டா பஸ் பாலம் உடைஞ்சிருச்சு, பஸ் இல்லைன்றாங்க.
ஏன்னா பாலம் உடஞ்சிருச்சு, பஸ் சர்வீஸ் நிப்பாட்டிட்டாங்க, உள்ள யாரும் வர அனுமதி கிடையாதுன்னு கலெக்டர் உத்தரவு போட்டிருக்காங்க. அதனால போகவும் முடியல. ஆஹ் ரொம்ப மனவேதனையான ஒரு தருணத்துல தான் நாங்க இருக்கிறோம். இருந்தாலும் அவ்வளவு மனவேதனையிலும் எங்களுக்கு ஒரு மன நிம்மதி என்னன்னா, நீங்களும் வயநாட்டுல தான் இருக்கீங்க, நீங்க எப்படி இருக்கீங்க, சேஃபா இருக்கீங்க. நிறைய நம்ம உறவுகள் மாதிரி கால் பண்ணியும் மெசேஜ்லயும் கமெண்ட்லயும் கேட்கறதுனால எங்களுக்கு ஒரு சந்தோஷம். நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா கேட்கறதுக்கு நிறைய உறவுகள் இருக்கீங்களே அப்படின்ற ஒரு சந்தோஷம் தான்.
வயநாட்டுல ஒரு பிரச்சனை அப்படின்னா டக்குன்னு உங்க மனசுக்குள்ள ஐயோ சாந்தா ராஜா அண்ணன் இங்க இருக்காங்களே, அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சான்னு உங்களுக்கு தோணுது பார்த்தீங்களா? அந்த உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. மூணு மணிக்கே ஃபோன் பண்ணி கேட்ட உறவுகளும் இருக்கிறீங்க.
பெரிய நன்றி,
மூணு மணிக்கு எப்படி தான் அந்த நியூஸ் தெரிஞ்சிச்சுன்னு தெரியல, அப்போ ஃபோன் பண்ணி கேட்ட உறவுகளும் இருக்கீங்க. இருந்தாலும் டக்குன்னு ரொம்ப ரொம்ப வயநாட்டுல இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னா வயநாட்டுல நாங்க இருக்கோம் அப்படி நாங்கெல்லாம் இருக்கோம், நீங்க எப்படி சொல்றது, நாங்க வயநாட்டுல இருந்தாலும் எங்களை சுத்தி நம்ம உறவுகள் நீங்க இருக்கீங்கிறத எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அர்ஜென்ட் இந்த மாதிரி ஒரு கட்டத்துலதான் நீங்க எல்லாம் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆஹ் ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதனால நாங்க சேஃபா தான் இருக்கோம். எங்களை சுத்தி இருக்கிற அனைவரும் சேஃபா தான் இருக்கிறாங்க. துர ஏதோ ஒரு துர்பாக்கியத்தினால இந்த மாதிரி ஒரு அசம்பாவித பக்கத்துலேயே நடந்துருச்சு. மன வருத்தம் தான் கண்டிப்பா.
இனி ஒண்ணும் வராம இருக்கட்டும்னு நாங்க கடவுளை
இனி ஒண்ணும் வராம இருக்கட்டும்னு ஆண்டவன்ட்ட வேண்டிக்கதான். ஏன்னா இயற்கை சீற்றத்தை நம்மளால எதுவும் செய்ய முடியாது. ஆஹ் நிகழ் நடந்த நிகழ்வை நம்ம மாற்றவும் முடியாது. அதனால இனிமே இந்த மாதிரி எதுவும் வராம இருக்கட்டும் தான் நாங்கள் ஆண்டவன் வேண்டிக்க தான். பாரு, ஒரு அரை மணி நேரம் மழை இல்லாம இருந்துச்சு, இந்த மறுபடியும் மழை வந்துருச்சு. ஆஹ் அது தொடர்ந்து நாங்க என்ன சொல்ல வரோம்னா, இதுல இப்ப இந்த மலையடி வாரத்துல, இந்த மாதிரி ஒரு ஆத்து ஓரத்துல, புழ ஓரத்துல இந்த மாதிரி வீடு கட்டுறது
கேரளாவில் இருக்க இந்த மக்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா எப்படியும் மழை முடிகிற வரைக்கும் கொஞ்சம் சேஃபான இடத்துக்கு போங்க.
கொஞ்சம் சேஃபா இருங்க அப்படின்றத நாங்க கேட்டுக்கிறோம்.
உருள் ஏன்னா பொருள் சேதம் வந்தால் நம்ம வாங்கிக்கலாம், உயிர் சேதம் போனால் நம்மளால வாங்க முடியாது. அதனால சேஃபா பத்திரமா உங்க வீட்டுகளில் போய் இருங்க.
கவர்மெண்ட்டும் நல்லா உடனே ஹெலிகாப்டர்ல வந்துட்டாங்க. அஞ்சு மந்திரிகள் வந்திருக்கிறாங்க, அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. நிறைய பேர் ஒரு சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ்க்காக நிறைய பேர் போய் அங்கே சேர்ந்துருக்கிறாங்க. ஜனங்கள் நிறைய வந்ததுனால, ஏன்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல கெட்டதும் நடக்க வாய்ப்பு இருக்கு. அதனால ஏன்னா ஏற்கனவே இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்து நிறைய பொருள் திருட்டு போயிருச்சு. இந்த மாதிரி ஒரு விஷயத்துல உள்ள நுழைஞ்சு அந்த தேவையில்லாதவங்க அந்த இடத்துலயும் நுழையிற கெட்டவங்க இருக்கத்தான் செய்யறாங்கன்றனால ஜனங்களை யாரும் உள்ள வர வேண்டாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாலமும் உடஞ்சு போயிருச்சு. ஒரு கிராமமே இப்போ ஒற்றப்படுத்தப்பட்டு இருக்குது. அதுல ஆகாரம் இல்லை, ஒண்ணுமே இல்லை.
ஏன்னா பாலத்துக்கு அந்த பக்கம் தான் போரஸ்ட்ல நிறையவே இருந்திருக்காங்க. ஒரு ஐம்பது ஃபேமிலியா ஐம்பது குடும்பம் அங்கே இருந்திருக்காங்க. அந்த குடும்பத்தை போய் சந்திக்கிறதுக்கோ சாப்பாடுக்கோ ஒரு வழி இல்லை. ஏன்னா கொலைய அதாவது ஆத்தை தாண்டி தான் அவங்க போரஸ்ட் ஓரமா இருந்திருக்காங்க. அந்த போரஸ்ட் ஓரத்துல தான் ஒரு ரிசோர்ட்டுகளும் இருந்திருக்கு. அந்த ரிசோர்ட்டில் சுத்தி இருந்த அந்த ஃபேமிலி ஃபுல்லா மாட்டிக்கிட்டாங்க. அவங்கள காப்பாத்துறதுக்காக ஹெலிகாப்டர் வந்திருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எங்களுக்கெல்லாம் அனுமதி கிடையாது. இல்லைன்னா நாங்களும் அங்கே போய் பார்த்து உங்களுக்கு வீடியோவாகவே கூட எடுத்து விட்டுருக்கலாம். ஆனா போகக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை. பார்ப்போம் எல்லாரும் என்ன பண்றாங்க, எப்படி இருக்காங்கங்கிறத எப்படின்னு ஒரு ரெண்டு நாள்லயே தெரிஞ்சிடும். அந்த டைம்ல போய் பார்க்கக்கூடிய இருந்துச்சுன்னா நாங்க மக்களெல்லாம் போய் பார்த்துட்டு தாங்க வருவோம், வராமலாம் இருக்க முடியாது.
கண்டிப்பா இழந்த உறவுகளை நம்ம மீட்டெடுக்க முடியாது. இனிமே இருக்கிற உறவுகளை சேஃப்டியா இருன்னு சொல்றதுக்கான ஆஹ் ஒரு இது நமக்கு இருக்கு. அதனால தயவு செஞ்சு இதை பாக்குற நம்ம கேரளத்துல இருக்க உறவுகளா இருக்கட்டும், மலப்புறத்துலையும் நிலம்பூர்லையும் இடுக்கிலையும் வயநாட்டிலையும் இருக்கிற நிறைய உறவுகள் வந்து தயவு செஞ்சு இந்த புழை பக்கத்துலயோ ஆறு பக்கத்துலயோ மலை சரிவுலையோ இருக்கிறவங்க தயவு செஞ்சு கொஞ்சம் பாதுகாப்பான இடத்துக்கு போங்க. ஆஹ் நம்ம சேஃப்டி தான் நமக்கு முக்கியம். பொருள் ஆஹ் எது போனாலும் நம்ம திருப்பி சம்பாரிச்சு நம்ம வாங்கிக்கலாங்க. ஆனா உயிர் போயிட்டா நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால உயிர் பாதுகாப்பு தேவை.
ஆனா ஒண்ணு யோசிச்சு பாருங்க, நேத்து நைட்டு மூணு நேற்று நைட்டு சாப்பிட்டுட்டு பிள்ளைங்க குட்டிங்க எல்லாம் போய் அவங்க அவங்க ரூம்ல படுக்கும்போது மூணு மணிக்கு நம்ம தண்ணியில போகணும்னு நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க.
உம்
ஒரு சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாம் இழப்புன்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு.
அதாவது ஒரு ப பத்து கிலோமீட்டர் தள்ளி எல்லாம் ஆத்துலயே ஒழுகி போய் பத்து கிலோமீட்டர் தள்ளி போய் எல்லாம் டெட் பாடி எடுத்திருக்காங்க. நாலஞ்சு டெட் பாடி, ஆறு டெட் பாடி அங்கே போய் எடுத்திருக்கிறாங்க. ஆஹ் அந்த ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி போய் தான் ஏதோ கடந்திருக்கு. இப்போ காலையில ஒரு பொண்ணை கடவுளேன்னு ஒரு மரங்களுக்கு இடையில கடந்த பொண்ணை, படிக்கிற பொண்ணை தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்க. அந்த பொண்ணு கண்டிப்பா பொழைச்சு வரணும்னு நாங்க ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறோம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம வரணும்னு தயவு செஞ்சு தயவு செஞ்சு இந்த நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றதா தான், நீங்க வந்து இந்த மலைச்சரிவுலையும் இதுலயும் இருக்கிறவங்க தயவு செஞ்சு பாதுகாப்பான இடத்துல இருங்க. ஆஹ் நாங்க பாதுகாப்பா தான் இருக்கோம். எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. எங்களை தேடி எங்க அதாவது உங்களுக்கு என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு நீங்க கமெண்ட் பண்ற உறவுகள் அனைவருக்கும் நாங்க இதை சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதனாலதான் அது ஒரு வீடியோவே போட்டுருவோம் அப்படின்னு.
நம்பர் இல்லாத உறவுகள் எப்படி கேட்கறதுன்னு யோசனையில இருப்பீங்க. அந்த உறவுகளுக்காக நாங்க வீடியோவை பார்த்து சொல்லிட்டாங்க, நாங்க சேஃபா தான் இருக்கோம், நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க, நாங்க நல்லா இருக்கோம். இங்க பத்தேரியை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு ஒன்றும் இல்லை. மேப்பாடி இந்த மாதிரி சுற்று வட்டார கிராமங்கள்ல உள்ளவங்களுக்கு பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. இந்த வீடியோ பார்க்குற பத்தேரிக்காரவங்களா இருக்கட்டும், நம்ம கேரளா மக்கள் யாரு பார்த்தாலும் சேஃபா இருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
நம்ம பிள்ளைங்க தான் நமக்கு முக்கியம். நம்ம பிள்ளைங்க சேஃபுக்காக நம்ம வேலை வெட்டியில விட்டுட்டு கொஞ்ச நாளைக்கு நல்ல சேஃபான இடத்துல போய் இருப்போம். நேற்று பார்த்தீங்கன்னா இந்த உருள் பொட்டல் சமயத்தில் ஸ்கூல் இருந்திருக்கும், மூணு நிலை ஸ்கூல். அந்த மூணாம் நிலையில போய் இருந்து அது வரைக்கும் வரைக்கும் தண்ணி இருந்திருக்கு.
மூணாம் ஆமா.
மூணாம் நிலையில இருந்தவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் பாதிப்பு இல்லாமல் இருந்திருக்கு. பாக்கி எல்லாரும் நிறைய பேருக்கு நிறைய இது வந்திருக்கு.
பாதிப்புகள் தான் கண்டிப்பா. அது அதான் இயற்கை சீற்றத்துக்கு நம்ம எதுவும் செய்ய முடியாது. ஆஹ் இருந்தாலும் ஆஹ் நம்ம இ- இறந்த உறவு இறந்த மக்களுக்கு ஆஹ் வந்து ஒன்றும் செய்ய முடியாது. இனிமே இருக்கிறவங்க சேஃபா இருங்கன்னு சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. தயவு செஞ்சு ஆஹ் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆஹ் காலையில நேற்று ராத்திரியெல்லாம் இங்கேயும் நல்ல மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. ராத்திரியெல்லாம் எனக்கும் பயமாவே தான் இருந்துச்சு.
நாங்களுமே நைட்டு வந்து பயமா தான் இருந்துச்சு. இங்க பார்த்தா டம்முன்னு சவுண்டு கேட்டுச்சு. பார்த்தா ஒரு மரம் விழுந்துச்சு.
மரம் விழுந்துச்சு.
அந்த மரத்துக்கு இடையில பாத்தீங்கன்னா அந்த நாயெல்லாம் பயந்து நம்ம கதவுல வந்து முட்டுனதுதான் அந்த சவுண்டு போல.
முட் ஆ
அப்ப நான் அந்த டம்முன்னு சவுண்டு கேட்டப்ப நான் நினைச்சேன் சீட்டு கீட்டு என்னமோ ஆயிடுச்சான்னு வந்து கதவை திறக்கும் போது தான் தெரியுது இந்த இதுன்னு. பெரிய மரமெல்லாம் இல்லைங்க, சின்ன மரம் விழுந்ததுக்கே அந்த நாய்க பயந்துகிட்டு ஓடி வந்து இப்படி விழுகுதுங்க.
சின்ன சின்ன மரம் விழுந்ததுக்கு.
நம்ம யோசிச்சு பாருங்க, அத்தனை பெரிய மலை கல் எல்லாம் உருண்டு வரும்போது அவங்க மனசெல்லாம் என்ன பாடுபட்டிருக்கோம் நம்ம பிள்ளைங்க. அதெல்லாம் நினைச்சு பார்த்தாலே கொஞ்சம் ஈரக்கொலையே கடுங்கிற மாதிரிதான் இருக்கு எனக்கு. கடவுள் இன்னி ஒன்று ஒரு சேதத்தையும் கொடுக்காம இருக்கட்டும். மழை இப்படியே கொஞ்சம் ஸ்லோவாகவே குறையட்டும்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம். நமக்கு கடவுள் நம்பிக்கை தானே, நம்ம கடவுளை தானே வேண்ட முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆஹ்
ஏன்னா இயற்கையின் சீற்றத்தை மாத்த மனிதனால முடியாது. கடவுளால மட்டும் தான் மாத்த முடியும். கடவுளுக்கு தான் இது சித்தம். கடவுளே இனி எந்த ஒரு உயிருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாத ரீதியில ஆஹ் இருக்கட்டும்ன்றதை நம்ம கேட்டுக்கிறோம்.
சுலோபமாக முடியட்டும்னு என்ன கடவுள்கிட்ட தான் நம்ம மன்றாட முடியும். நீங்களும் வேண்டிக்கங்க, யாருக்கும் எந்த ஒரு உயிர் சேதமும் வரக்கூடாது என்று. ஆஹ் சரி பாருங்க, பார்த்து
நான் கடைசி இன்னொன்று சொல்லிக்கிறேன். இப்போ முடிக்கிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆஹ் எங்களுக்கு எதுவும் ஆயிடுச்சோ வயநாட்டுல பிரச்சனைன்னு சொல்றாங்களே அப்படின்னு நினைச்சு ஒன்றும் ஒரு கமெண்ட் பண்ண முடியாம, ஒரு ஃபோன் போட்டு விசாரிக்க முடியாம கஷ்டப்பட்டு மனசுலயே வச்சுக்கிட்டு இருக்கிற கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற நிறைய உறவுகள் இருப்பீங்க. அவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்லிக்கிறது தான், நாங்கள் எங்களுக்கு எந்த பிரச்சனை, குடும்பமே நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம். ஆஹ் எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்றதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பத்து பத்திரமா இருங்க. பாய்ங்க.
பாய்ங்க.